ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செகண்ட் லெசன், இந்த ரெண்டு லெசனையும் முன்னாடியே நான் போட்டிருப்பேன். வீடியோ பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்டும் ஃபோர்த் லெசனில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புத்தர் தனது முதல் போதனையை டேஸில் நிகழ்த்தினார். சாஞ்சி, வாரணாசி, சாரநாத், லும்பினி. ஆன்சர் சாரநாத். புத்தர் தனது முதல் போதனையை சாரநாத்தில் நிகழ்த்தினார். செகண்ட் ஒன், அஜாத சத்ருவுக்கும் புத்தருக்கும் இடையேயான சந்திப்பை குறிப்பிடும் பௌத்த நூல் டேஸ் ஆகும். சீவக சிந்தாமணி, அச்சரங்க சூத்திரம், கல்பசூத்திரம், சமண பலசுத்தா. ஆன்சர் சமண பலசுத்தா. அஜாத சத்ருவுக்கும் புத்தருக்கும் இடையேயான சந்திப்பை குறிப்பிடும் பௌத்த நூல் சமண பலசுத்தா. தேர்ட் ஒன், பகவதி சூத்திரம் ஒரு டேஸ் நூலாகும். பௌத்தம், சமணம், ஆசீவகம், வேதம். ஆன்சர் சமணம். பகவதி சூத்திரம் ஒரு சமண நூலாகும். ஃபோர்த் ஒன், டேஸ் வேளாண்மை முறையை மேம்படுத்தியதில் முக்கிய பங்காற்றுகிறது. இரும்பு, வெண்கலம், செம்பு, பித்தளை. ஆன்சர் இரும்பு. இரும்பு வேளாண்மை முறையை மேம்படுத்தியதில் முக்கிய பங்காற்றியது. ஃபிஃப்த் ஒன், வட இந்தியாவில் 16 மகாஜனபதங்களில் வலிமை படைத்ததாக வளர்ந்த அரசு டேஸ் ஆகும். கோசலம், அவந்தி, மகதம், குரு. ஆன்சர் மகதம். வட இந்தியாவில் 16 மகாஜனபதங்களில் வலிமை படைத்ததாக வளர்ந்த அரசு மகதம் ஆகும். தேர்ட் லெசன் முடிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃபோர்த் லெசன், அரசு மற்றும் பேரரசு உருவாக்கம். இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அசோகரது தூண்களில் உள்ள பிராமி எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடித்தவர் dash. Thomas Saunders, James Prinsep, Sir John Marshall, William Jones. Answer James Prinsep. அசோகரது தூண்களில் உள்ள பிராமி எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் பிரின்செப். செகண்ட் ஒன், மகதத்தின் முதல் அரசராக அறியப்படுபவர் ஹரியங்கா வம்சத்தை சேர்ந்த டேஸ். பிம்பிசாரர், அஜாதசத்ரு, அசோகர், மகாபத்மநந்தர். ஆன்சர் பிம்பிசாரர். மகதத்தின் முதல் அரசராக அறியப்படுபவர் ஹரியங்கா வம்சத்தை சேர்ந்த பிம்பிசாரர். தேர்ட் ஒன், டேஸ் என்ற இலங்கையில் கிடைத்த பாலியில் எழுதப்பட்ட விரிவான வரலாற்று நூல் மௌரிய பேரரசு பற்றி அறிந்து கொள்ள உதவும் முக்கியமான சான்றாகும். மகாவம்சம், தீபவம்சம், பிரமாணம், முத்ராட்சசம். ஆன்சர் மகாவம்சம். மகாவம்சம் என்ற இலங்கையில் கிடைத்த பாலியில் எழுதப்பட்ட விரிவான வரலாற்று நூல் மௌரிய பேரரசு பற்றி அறிந்து கொள்ள உதவும் முக்கியமான சான்றாகும். ஃபோர்த் ஒன், டேஸ் என்ற விசாகதத்தரின் நாடகம் சந்திரகுப்தர் பற்றியும் அவர் மகத பேரரசின் அரியணை ஏறியது பற்றியும் கூறுகிறது. முத்ராட்சசம், ராஜதரங்கிணி, அர்த்தசாஸ்திரம், இண்டிகா. ஆன்சர் முத்ராட்சசம். முத்ராட்சசம் என்ற விசாகதத்தரின் நாடகம் சந்திரகுப்தர் பற்றியும் அவர் மகத பேரரசின் அரியணை ஏறியது பற்றியும் கூறுகிறது. ஃபிஃப்த் ஒன், மெகஸ்தனிஸ் எழுதிய டேஸ் சந்திரகுப்தரின் அரசவையும் அவரது நிர்வாகத்தையும் விவரிக்கிறது. இண்டிகா, முத்ராட்சசம், அஷ்டத்யாயி, அர்த்தசாஸ்திரம். ஆன்சர் இண்டிகா. மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா சந்திரகுப்தரின் அரசவையையும் அவரது நிர்வாகத்தையும் விவரிக்கிறது. சிக்ஸ்த் ஒன், டேஸ் நல்ல நிர்வாகம் பற்றிய வழிகாட்டும் நூலாகும். அர்த்தசாஸ்திரம், இண்டிகா, ராஜதரங்கிணி, முத்ராட்சசம். ஆன்சர் அர்த்தசாஸ்திரம். அர்த்தசாஸ்திரம் நல்ல நிர்வாகம் பற்றிய வழிகாட்டும் நூலாகும். Thank you friends. உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும்.